அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் 10ஆம் வகுப்பு இயல் 4 இலக்கணம் பொது இலக்கணம் அப்படிங்கிற பகுதியை பற்றி பார்க்கலாம். தமிழ் மொழி எப்படிப்பட்டது அப்படின்னா, பாவலர்ந்து உயர்ந்த மொழி, பாவேந்தர் போற்று மொழி, அடடா அழகிய இரட்டை கிழவி, அதுதான் தமிழின் உச்சப்பிறவி அப்படின்னு சொல்லுவோம். இலக்கணம் என்பது விரும்பி கற்றால் கற்கண்டு, தெரியுதுங்களா? இலக்கணத்தை பொதுவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது மிகவும் எளிமையாக இருக்கும். இப்போ இன்றைய பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது இலக்கணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன? எழுத்துலையும் சொல்லுலையும் சொல்லப்படாத பொதுவான கருத்துக்களை எங்கே சொல்கிறாங்க? பொது இலக்கணத்தில் சொல்கிறாங்க. இந்த பகுதியில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இரு திணை, ஐம்பால், மூவிடம் அப்படின்னு ஒரு தலைப்பும், வலு வளாநிலை வலுவமைதி அப்படிங்கிற தலைப்பையும் கொடுத்துருக்காங்க. இப்போ இரு திணை அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும். என்னது? உயர்திணை, அஃறிணை. ஆறறிவு உடைய மக்கள் உயர்திணை என்றும், மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் என்னன்னு சொல்கிறோம்? அஃறிணை, உயர்வு அல்லாத திணை, அல் ப்ளஸ் திணை அப்படின்னு சொல்கிறோம். அதனால் திணை அப்படின்னு சொன்னோம்னா எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகை. என்னென்ன? உயர்திணை, அஃறிணை. அடுத்தது பால். பால் என்பது என்ன? திணையின் உட்பிரிவு, பால் பகுப்பு பிரிவு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து 5 வகையாக பிரிக்கிறாங்க. பால் அப்படிங்கிறத 5 வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இப்போ இந்த பால் பகுப்புகள், அதாவது உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் எத்தனை, அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உயர்திணைக்கு 3, ஆண்பால், பெண்பால், பலர்பால் அப்படின்னு சொல்லி உயர்திணைக்கு 3 பால் பகுப்புகளையும், அஃறிணைக்கு வந்து ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்னு சொல்லி 2 பிரிவுகளையும் சொல்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் பாருங்கள். ஆண்பால், பெண்பால், பலர்பால். இப்போ ஆண்பால் என்னென்ன வருது? வீரன், அண்ணன், மருதன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது மகள், கண்ணகி, தலைவி அப்படிங்கிறது பெண்களை குறிக்கக்கூடியது பெண்பால். மக்கள், பெண்கள், ஆண்கள் அப்படிங்கிறது பலரை குறிக்கக்கூடியது பலர்பால் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள் என்ன அப்படின்னா, அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள் ரெண்டே ரெண்டு தான், ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்னு சொல்கிறோம். யானை, புறா, மலை இதெல்லாம் என்னது? ஒன்றன்பால், ஒரு பொருளை குறிப்பது. அஃறிணையிலே ஒரு பொருளை குறிப்பது. பசுக்கள், மலைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது அஃறிணையில் பலவற்றை குறிப்பதனால அது பலவின்பால் அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்தது இடம் எத்தனை வகைப்படும், அவையாவை அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இடம் 3 வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று இடம் மூவகையாக பிரிக்கின்றன. தன்மை அப்படின்னா என்னது? ஃபஸ்ட் பர்சன். முன்னிலை அப்படின்னா செகண்ட் பர்சன் சொல்லுவோம். படர்க்கை அப்படிங்கிறத தேர்ட் பர்சன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், பெயர் அல்லது பெயர் வினை இடம் எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தன்மையில் தன்மை பெயர்கள், தன்மை வினை சொற்கள். நான், யான், நாம், யாம் இதெல்லாம் தன்மை பெயர்கள். தன்மை வினை சொல் என்னது? வந்தேன், வந்தோம். முன்னிலை அப்படிங்கிறது நமக்கு முன்னாடி இருக்கவங்கள சொல்கிறது. நீ, நீர், நீர், நீவீர், நீங்கள். முன்னிலை வினை என்ன அப்படின்னா நடந்தாய், வந்தீர், சென்றீர். படர்க்கை பெயர்களில் அவன், அவள், அவர், அது, அவை. படர்க்கையில் வினைகள் என்னென்னா வந்தான், சென்றால், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை மூவிட பெயர்கள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பாருங்கள். இதில் வந்து ரெண்டு மார்க் கொஸ்டின்லேயும் வரும், ஒன் வேர்ட்லேயும் வரும். இந்த உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் யாவை, அகிரிணைக்குரிய பால் பகுப்புகள் யாவை. அடுத்தது மூவிடம் என்று அழைக்கப்படுவது. இது இடம் எத்தனை வகைப்படும், அவை யாவை. திரும்ப சொல்கிறேன் கவனிங்க. இந்த திணை எத்தனை வகைப்படும்? 2, உயர்திணை, அகிரிணை. பால் என்பது ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இதில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் என்பது உயர்திணைக்குரிய பிரிவுகள், பால் பகுப்புகள் 3. 2 வந்து ஒன்றன்பால், பலவின்பால் அப்படிங்கிறது அகிரிணைக்குரிய பால் பிரிவு பகுப்புகள். அடுத்தது இடம் எத்தனை வகைப்படும், அவையாவை அப்படின்னு கேட்பாங்க. இடம் 3 வகைப்படும். என்னென்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வழு, வளாநிலை, வலுவமைதி அப்படின்னு சொல்கிறோம். வலு அப்படின்னா என்னது? வலு அப்படின்னா குற்றம். வளாநிலை அப்படின்னா என்னது? குற்றம் இல்லாத நிலை, பிழை இல்லாத நிலை. வலுவமைதி அப்படின்னா குற்றமாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்ன செய்கிறாங்க, குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்வதுதான் வலு அமைதி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் என்னது? வளாநிலை, தவறில்லாத நிலை. வளாநிலை அப்படின்னா தவறில்லாதது அப்படின்னா இலக்கண முறையோடு பேசுவது, பிழை எழுதுவதும், பிழையின்றி என்னது பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை அப்படின்னு சொல்கிறோம். இலக்கண முறையின்றி பேசுவது, இலக்கண முறையோடு பிழையின்றி பேசுவது வளாநிலை, பிழையோடு பேசுவது வலு. இலக்கண முறை இல்லாமல் பிழையோடு பேசுவது என்னது? வலு அப்படின்னு சொல்கிறோம். வலு அமைதி அப்படின்னா என்னென்னா இலக்கண முறைப்படி பிழையானது என்றாலும் இலக்கண ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க, ஏதேனும் ஒரு காரணத்தை கருதி பிழை இல்லை என்று ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்வதுதான் வலு அமைதி. இப்போ வலு எத்தனை வகைப்படும், வளாநிலை எத்தனை வகைப்படும் பாருங்கள். வலு அப்படிங்கிறது 7, வளாநிலை அப்படிங்கிறது 7, தவறில்லாத நிலை அப்படிங்கிறது 7.
வலு அமைதி அப்படிங்கிறது 5. பாருங்க, இந்த வலு வளாநிலை அப்படின்னா திணை பால் இடம் காலம் வினாவிடை மரபு. திணைப்பால் இடம் காலம் வினாவிடை மரபு அப்படின்னு சொல்கிறோம். அந்த திணை வலு அப்படின்னா என்ன? இப்போ செழியன் வந்தது சொல்லலாமா? செழியன்கிறது யார்? ஆண்பால், உயர்திணை. அப்போ அதை வந்ததுன்னு சொன்னால் என்ன ஆயிடுது? அகிரிணை ஆயிடுது. அதனால அது திணைவலு. அடுத்தது கண்ணகி உண்டான் அப்படின்னு சொல்கிறோம். கண்ணகி என்பது பெண்பால், உண்டான் என்பது ஆண்பாலில் வந்திருக்கு. அதனால் அது பால்வலு அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் நீ வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு நீ அப்படின்னா முன்னிலையில் இருக்கையில் என்ன செய்யணும்? நீ வந்தாயின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ இது இடவலு. அடுத்தது நேற்று அப்படிங்கிற நேற்று வருவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நேற்று அப்படின்னா நமக்கு எப்படி வந்திருக்கணும்? வந்தான் அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ அது கால வலுவாக கருதப்படுகிறது. அடுத்தது வினாவலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். ஒரு விரலை காட்டினா நம்மளால் சின்னதாக பெருசான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படி கேட்குறது வினா குற்றம் வலு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது விடை வலு. கண்ணன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது. சம்மந்தம் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க? விடையளிக்கிறாங்க. அதுவும் வலு, தவறு. அடுத்தது மரபு வலு அப்படின்னா என்னென்னா தென்னை மரங்கள் உள்ள பகுதியை என்னன்னு சொல்கிறோம்? தென்னந்தோட்டம்னு சொல்கிறோம். அப்படி சொல்கிறது தவறு. அப்போ மரபு வலுவாக கருதப்படுகிறது. அடுத்தது வளாநிலை அப்படின்றது பாருங்கள். இப்போ செழியன் வந்தான். சரி, செழியன்கிறது உயர்திணை, வந்தான்கிறது உயர்திணை. கண்ணகி உண்டாள் பால். கண்ணகிங்கிறது பெண்பால், உண்டாள்ங்கிறதும் பெண்பால். இல்லை முடிஞ்சிருக்கு. அப்புறம் நீ வந்தாய், இது வந்து இடம் முன்னிலை. சரி, நேற்று வந்தான் அப்படின்னு தான் வரணும், வளாநிலை. இருவிரலை காட்டிவிட்டு எது சிறியது எது பெரியது என்று கேட்டல் தான் வினா வளாநிலை, வினா வளாநிலை. அடுத்தது விடை. விடையில் பாருங்கள், கண்ணன் எங்கே இருக்கிறான் என்றால் என்ன சொல்லணும்? வீட்டிற்குள் இருக்கிறான் அப்படின்னு முறையாக பதில் சொல்வது என்ன? வளாநிலை, விடை வளாநிலை. அடுத்தது மரபு. தென்னந்தோப்புன்னு தான் சொல்லணும். அதனால் தென்னந்தோட்டம்னா வலு, வளாநிலை அப்படிங்கிற தென்னந்தோப்பு மாந்தோப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அடுத்தது வலு அமைதி. வலு அமைதி அப்படின்னா என்னென்னா, இதில் இந்த வளாநிலையில் வலு வளாநிலை அப்படிங்கிறதுல வினா வலுவையும் விடை வினா விடை இது ரெண்டையும் நீக்கிட்டால் மீதி உள்ளது தான் என்னது நமக்கு வலு அமைதியாக ஏற்கப்படுது. வலு அமைதிங்கிறது 5 தான். என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா திணை, பால், இடம், திணை, பால், இடம், காலம், மரபு. திணை, பால், இடம், காலம், மரபு. இப்போ திணை வலு அமைதி அப்படின்னா என்ன? வலு அமைதினா என்ன? இலக்கண முறைப்படி பிழையுடையது அப்படின்னாலும் ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி ஏற்றுக்கொள்ளப்படுவது என்னது? வலு அமைதி. திணை வலு அமைதி அப்படின்னா என்ன? என் அம்மை வந்தாள் அப்படின்னு பசுமாட்டை பார்த்து சொல்லுவாங்க. அப்போ இது உவப்பின் காரணமாக பசு என்னது? அஃறிணை. ஆனால் உயர்திணையாக கொல்லப்படுகிறது, உயர்திணையாக கொல்லப்பட்டது. அதனால் இது என்னன்னு சொல்கிறோம்? திணை வலு அமைதி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறோம். அடுத்தது பால் வலு அமைதி. பால் அப்படிங்கிறது என்னது? ஆண்பாலை, பெண்பாலை ஆண்பாலாக வாடா ராசா, வாடா கண்ணா அப்படின்னு சொல்லி மகளை பார்த்து தாய் அழைப்பது பால் வலு அமைதி அப்படின்னு சொல்கிறோம். இங்கேயும் என்னது? உவப்பின் காரணமாக பெண்பாலானது ஆண்பாலாக கொல்லப்பட்டதுனால இது பால் வலு அமைதி. உவப்புன்னா என்னது? மகிழ்ச்சியின் காரணமாக. அடுத்தது இட வலு அமைதி அப்படின்னா மாறன் அப்படிங்கிறவன் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது நான் அப்படின்னு தானே வரணும். ஆனால் நான் ஒரு நாளும் பொய் கூற மாட்டேன் அப்படின்னு தான் வரணும். ஆனால் இந்த மாறன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால இந்த மாறன் அப்படின்னு தன்மையினை என்னன்னு சொல்கிறாங்க? படர்க்கை இடத்து கூறுறாங்க. அதனால் அது என்னன்னு சொல்கிறோம்? இடவலு அமைதி அப்படின்னு சொல்கிறோம். இடவலு அமைதி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, கால வலு அமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். நாளை என்பது என்னது? எதிர்காலம். ஏன் வருகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து வலு அமைதியாக ஏற்றுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது வருதல் வந்து வருவது உறுதித்தன்மை வாய்ந்தது அப்படின்னா நம்ம ஏற்றுக்கலாம் வலு அமைதியாக அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தொடர் குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என்று அமையணும். ஆனால் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம இதை பிழையா ஏன், அதாவது அவருடைய வருகை வந்து உறுதித்தன்மையாக இருப்பதனால இதை கால வலு அமைதியாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மரபு வலு அமைதி. அதாவது கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதினில் பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் பாரதியார். கத்தும் குயிலோசை காக்கை சிறகினிலே பாட்டில் சொல்கிறார். குயில் எப்படி கத்துமா? இல்லை. குயில் எப்படி இருக்கும்? என்ன செய்யும்? குயில் கூவும். அதனால் கத்தும் குயிலோசை அப்படின்னு வந்ததுனால குயில் கூவுமே என்பதே மரபு, குயில் கத்தும் என்பது மரபு வலு. அதனால் இங்கே கவிதையில் இடம்பெற்றிருப்பதனால இதை என்னன்னு சொல்கிறோம்? மரபு வலு அமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ நம்ம இந்த சாப்டரில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா திணை, இரு திணை, ஐம்பால், உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள், அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள். அடுத்தது என்ன? இடம், அடுத்தது இடம் எத்தனை? 3 வகை. அடுத்தது வலு, வளாநிலை, வலு அமைதி. வலுனா என்னது? இலக்கண முறையின்றி பேசுவது. வளாநிலைனா முறையுடன் பேசுவது. வலு அமைதி அப்படின்னா முறை இல்லை என்றாலும் ஏதோ ஒரு காரணம் கருதி ஏற்றுக்கொள்வது. வலு வளாநிலை அப்படிங்கிறது 7. திணை, பால், இடம், காலம், வினா, விடை, மரபு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வலு அமைதி அப்படிங்கிறது 5 தான். என்னென்ன அப்படின்னா திணை, பால், இடம், காலம், மரபு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த பதிவின் பயனை உணர்ந்து தங்களது மேலான கருத்துக்களை பதிவிடவும். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் பார்ப்போம். நன்றி நேயர்களே.